Thondi இதுதாங்க என் சொந்த ஊர். நம்முடைய வீடியோஸில் ஆரம்பத்தில் நிறைய பேர் கேட்டீங்க, உங்கள் சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி. நிறைய பேருக்கு வந்து புதுசாக இருக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஊரில் எங்கள் சொந்த ஊர் தொண்டி ஒன்றுங்க. உலகத்தில் இவ்வளவு வசதி வாய்ப்புகள் நிறைந்த நாடுகளில் நம்ம வாழ்ந்தாலும் நம்ம பிறந்து வளர்ந்த அந்த சொந்த ஊர் தான் மிகப்பெரிய ஒரு மனநிறைவை தரும். அது ஒரு சின்ன கிராமமாக இருந்தாலும் சரி. நான் வெளிநாடுகளில் பல வருடம் இருந்திருக்கிறேன், பல நாடுகளுக்கும் போயிருக்கிறேன். என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் நம்ம சொந்த ஊரில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிம்மதியும் மன நிறைவும் வேறு உலகத்தில் எந்த நாட்டிலையுமே கிடைக்கலங்க. நான் அனுபவ ரீதியாக அதை உணர்ந்திருக்கிறேன். நம்ம பலரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பலரும் இது மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு சின்ன கிராமம், அடிப்படை வசதிகள் வந்து ரொம்பவே குறைவான கிராமத்தில் பிறந்து வளர்ந்தாலும், வெளிநாடுகளில் பல வசதி வாய்ப்புகளோடு அவங்க வாழ்ந்தாலும் இந்த சொந்த ஊருக்கு வர்றதுக்கு வந்து இன்றைக்கும் ஆசையோடு பல மக்கள் வெளிநாடுகளில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது சொந்த ஊரை யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். பொதுவாக நம்ம ஊரை வந்து கேமராவில் வீடியோவில் பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த ட்ரோன் ஷாட்டில் நம்ம ஊரை சொந்த ஊரை பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. வெளிநாடுகளில் வாழக்கூடிய பல தொண்டி மக்கள் நம்ம ஊரை இவ்வளோ தூரத்துலேருந்து ட்ரோன் ஷாட்டில் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ குறிப்பாக வெளிநாடுகள்லையும் வெளியூர்லையும் ரொம்ப நாள் இருக்கக்கூடிய தொண்டி மக்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தொண்டி மக்கள் நம்ம ஊர் ட்ரோன் ஷாட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது, இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த கமெண்ட்ஸில் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த நாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, எந்தெந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ எங்கள் ஊரில் நடந்த பெருநாள் தொழுகை என்று எடுத்த ஒரு வீடியோ தான். ரொம்ப நாளாகவே நம்முடைய Tamil Safari சொந்தங்களுக்கு நம்ம சொந்த ஊரை காட்டணும் அப்படிங்கிறது ஆசை. பொதுவாகவே சொந்த ஊரை நேசிக்கக்கூடிய மக்கள் வந்து அதிகமாக இருப்பீங்க. நானும் விதிவிலக்கு இல்லை. சொந்த ஊர் வந்து கெத்தாக சொல்றக்கூடிய பழக்கம் எனக்கும் இருக்குது. நம்மள பெரும்பாலான மக்களுக்கும் இருக்கும். எங்கள் ஊர் தாங்க எனக்கு கெத்து, எங்கள் ஊர் தான் எனக்கு பெருசு அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து நம்மள்ட்ட பல பேர்கிட்ட இருக்கும். அது எந்த வகையிலையும் தவறில்லை. சொந்த ஊர் தான் நமக்கு வந்து உண்மையிலேயே மன நிறைவை தரக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அனுபவ ரீதியாகவும் நம்ம அதை உணர்ந்திருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் எங்கள் ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Tamil Safari சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.